தம்பிரான் ரிஷபானந்த சுவாமிகள் பெங்களூர் வரும் தேதி மார்ச் பத்தாம் தேதி முதல் பதிமூன்றாம் தேதி வரை.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. நண்பர்களே, ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மாசி மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள் குரோதி வருடம், அருமையான ஞாயிற்றுக்கிழமை. ஸோ அந்த ஞாயிற்றுக்கிழமையில் ஒன்பதாம் தேதி ரெண்டு ஃபங்க்ஷன் இருக்குது. நான் போகிறது ரெண்டு ஃபங்க்ஷனுக்கு தான் போகிறேன், வேறு வழி இல்லை. ஏன்னா போயே ஆகணுன்ற கட்டாயத்துக்கு ரெண்டு ஃபங்க்ஷன் இருக்குது. அதனால் இந்த ரெண்டு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்துடுறோம். ஞாயிற்றுக்கிழமை வாஸ்து வகுப்பு இருக்கிறது. மதியம் இரண்டு மணியிலிருந்து ஐந்து மணி வரைக்கும் மூன்று மணி நேரம் வாஸ்து வகுப்பு. திரு சாய்குமார் அவர்கள் வாஸ்து வகுப்பு எடுக்கிறார்கள். நாம் அதிலே கலந்து கொள்ள இருக்கிறோம். மூன்று வாரம் ஞாயிற்றுக்கிழமை மதியம் இரண்டு மணியிலிருந்து ஐந்து மணி வரைக்கும் வாஸ்து வகுப்பு நடைபெறும். வாஸ்து வகுப்பில் கலந்து கொள்ளக்கூடிய அன்பர்கள் சிறப்பாக கலந்து கொள்ளலாம் அப்படிங்கிறது விஷயம். ஸோ எட்டாம் தேதி மாலைக்குள்ளே பணம் கட்டி எட்டாம் தேதி இரவுக்குள்ளே இவர் நம்ம பிரவீன்கிட்ட நீங்கள் ஒரு ஒப்புதல் வாங்கி கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கிங்க. ஒன்பதாம் தேதி காலையில் உங்களை எல்லாத்தையும் கிளாஸில் ஜாயின் பண்ணிடுவார். வகுப்பு மதியம் இரண்டு மணிக்கு துவங்கி மாலை ஐந்து மணிக்கு நிறைவு பெறும் அப்படிங்கிறது விஷயம். ஸோ பத்தாம் தேதி பெங்களூரில் அப்பாயின்மெண்ட்டு, ஒன்பதாம் தேதி இரவு பெங்களூர் கிளம்புறோம். பத்தாம் தேதி பெங்களூரில் அப்பாயின்மெண்ட் இருக்குது. பெங்களூரில் சந்திப்போம். வாங்க, திதியோகம் karanam நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். அருமையான சுபமுகூர்த்த தினம். காலை பதினொன்று இருபத்தி நாலு வரைக்கும் தசமி, அதன் பின்பு ஏகாதசி. அதிகாலை மூணு ஒன்று வரைக்கும் திருவாதிரை, அதன் பின்பு புனர்பூசம். மாலை ஐந்து இருபத்தி ஆறு வரைக்கும் சௌபாக்கியம் naamayogam. சௌபாக்கியம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் பூரம், யோகாதிபதி சுக்கிரன், அவயோக நட்சத்திரம் பூரட்டாதி, அவயோகி குரு. அதன் பின்பு சோபனம் naamayogam. யோகாதிபதி நட்சத்திரம் உத்திரம், யோகாதிபதி சூரியன், அவயோக நட்சத்திரம் உத்திரட்டாதி, அவயோகி சனி பகவான். காலை பதினொன்று இருபத்தி நாலு வரைக்கும் கரசை சந்திரன், அதன் பின்பு இரவு பதினொன்று நாலு வரைக்கும் வனிசை சூரியன், அதன் பின்பு பத்திரை karanam கேது. விண்வெளிக்கு சென்ற முதல் மனிதர் யூரி ககார் அவருடைய பிறந்த தினம். ஒன்பதாம் தேதி கிட்டத்தட்ட எண்பத்தி ரெண்டு பத்திரிகை எனக்கு வந்திருக்குன்னு நினைக்கிறேன். நம்மளுடைய அன்பர்கள் எண்பத்தி ரெண்டு பேருக்கு திருமணம் நிச்சயம் ஆகி கல்யாணம் நடக்க இருக்கிறது. அனைவரும் இன்புற்று மகளோடு பல்லாண்டு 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 வாழ்க. சாமி, நம்ம போய் பத்திரிக்கை வச்சோம் அவர் வரலையே அப்படின்னு தயவு செஞ்சு யாரும் கோச்சுக்கிறாதீங்க. இன்னும் பல பேர்த்துக்கு நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்காக ஓட வேண்டி இருக்குது. அதனால தான் என்னால் எங்கேயும் வந்து கலந்துக்க முடியல. ஸோ நம்ம என்ன சாமி பெரிய ஆள் ஆகிட்டாரு வரமாட்டார் அப்படின்லாம் நினச்சிக்கிற வேண்டாம். ஏன்னா எண்பத்தி ரெண்டு பேர்த்துக்கு கல்யாணத்துக்கு என்னால் போக முடியாது. எல்லாம் தஞ்சாவூர், மதுரை, திருச்சி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, கோயம்புத்தூர், பெங்களூரு, கர்நாடகாவில் ஒரு மூணு நாலு கல்யாணம் எல்லாம் போட்டு நம்மளை நிறைய அன்பில் என்னை கூப்பிட்றீங்க, எனக்கு சந்தோஷம். கூப்பிட வேணான்னு நான் யாரையும் சொல்ல மாட்டேன். ஆனால் என்னால் வர முடியல. காரணம் என்னென்னா அத்தனை இடத்துக்கு என்னால் போக முடியாது. இது வரைக்கும் எண்பத்தி இரண்டு பத்திரிகைகள் வந்திருக்கிறது. அனைவருமே சந்தோஷமாக நீங்கள் வாழ வேண்டும். நம்மக்கிட்ட ஜோதிடம் பார்த்த எல்லாருக்கும் டப்பு டப்புன்னு கல்யாணம் ஆகி சொக்கநாதன் எல்லாத்தையும் பிடிச்சி உள்ள தூக்கி போட்டுறணும் அப்படின்னு அவர்கிட்டயே நான் வேண்டிக்கிறேன். எல்லோரும் இன்புற்று மகிழ்வோடு பல்லாண்டு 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 வாழ்க. இந்த ஒன்பதாம் தேதி நடக்கக்கூடிய திருமணம், ரெண்டாம் தேதி நடந்த திருமணம், ரெண்டாம் தேதி, ஐந்தாம் தேதி, ஒன்பதாம் தேதி மூன்று திருமணங்களுக்கு நமக்கு வந்து தங்கம் கேட்டிருந்தாங்க. நீங்கள் வந்து உங்களால் எதாவது பண்ண முடிஞ்சால் உதவி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு மூணு தம்பதியர் கேட்டிருந்தாங்க. துவாதசி திதியிலிருந்து சிலர் வந்து நமக்கு உதவி செய்து நாம் தாலிக்கு தங்கம் வாங்கி கொடுத்துருக்குறோம். அதை வந்து நம்ம விளம்பரப்படுத்த வேணான்றதுக்காக ஃபோட்டோ வீடியோ எதுவும் போடலை. எல்லோரும் மகிழ்ச்சியாக இருங்கள், அதுவே நமக்கு முக்கியம். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வாங்க இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் உங்களுடைய பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. மதிய வேலையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள், நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஏன்னா அடுத்த மூன்று ஜாமம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்துச்சுன்னா இந்த நேரத்தில் பிளான் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நான்காம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை. ஏழாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் மிக மிக சிறப்பாக இருக்கிறது. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. ஆந்தை படுபக்ஷி. முக்கியமான வேலைகள் இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். நீங்கள் அன்றாட வேலையை மட்டும் செய்து கொள்ளுங்கள். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு பிடித்தமான தெய்வத்தை வணங்குங்கள். இன்றைய நாள் இறை வழிபாட்டுக்கு உண்டான நாளாக இறைவனோடு கலந்திருங்கள், எம்பெருமானோடு. உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். முதல் ஜாமம் மிக சிறப்பாக துவங்குகிறது. அடுத்த இரண்டு ஜாமம் சிறப்பாக இல்லை. முதல் ஜாமம் ரொம்ப சிறப்பாக துவங்குகிறது. அரசு வேலையில் துவங்குகிறது. எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் உங்களுடைய பறவை துயில். முக்கியமான வேலைகள் இருந்தால் தவிர்த்துருங்க. நம்ம தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கோம். இந்த அதிகாலை நேரத்தில் இந்த பறவை துயிலில் இருக்கும்போது நீங்கள் டிரைவிங் சம்மந்தமான வேலைகளை வச்சுக்காதீங்க. ஏன்னா மற்ற வேலைகள் கூட முன்ன பின்ன இருந்தால் பரவாயில்ல, டிரைவிங் சம்மந்தமான வேலை இருந்தால் நூறு சதவீதம் இந்த நேரத்தில் தவிர்த்து விடுங்கள். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. முதல் ஜாமம் இரண்டாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை, பிறகு பார்த்து கொள்ளலாம். மூன்றாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி.
நான்காம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் பொன்னான மாலை வேளை உங்களுக்கு நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பத்தாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இறை வழிபாட்டோடு துவங்குங்கள் இந்த பொன்னான காலை வேளையை. இரண்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. நான்காம் ஜாமம் இந்த மதிய வேளை சிறப்பாக இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் அரசு நூறு சதவீத வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை. அதிகாலை வேளையில் ஏதேனும் தூங்குவதாக இருந்தால் கொஞ்சம் அரசு வேலையிலேயே தூங்கிவிடுங்கள். அது மிக மிக உங்களுக்கு நன்மை தரக்கூடிய விஷயமாக இருக்கும். இது வரைக்கும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க நாம் தொடர்ந்து பயணித்திருப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar.